மார்னிங்கே ஒரு பயங்கர சண்டை. அரோரா வந்து கிச்சனில் ஏதோ கொஞ்சம் ஓப்பனாக இருந்துச்சு, அதை பார்த்துட்டு ஃபங்கஸ் வந்துடும் இப்படி வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. கமருதீன் அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டு, நீங்கள் இதுவரை கிச்சன் டீமில் இருந்ததே இல்லையே, 10 வாரம் வந்துட்டீங்களே, 10 வாரம் வந்து இப்போ உங்களையும் கிச்சன் டீமில் போட்டிருந்தா கரெக்டாக இருக்கும், ஏன்னா நீங்கள் கிச்சன் பற்றி நிறைய அட்வைஸ் கொடுக்குறீங்கல்லங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து அரோரா சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து இது யார் வச்சது அப்படிலாம் சொல்லி சண்டை க்ரியேட் பண்ணலை, இது க்ளோஸ் பண்ணி வச்சா ஃபங்கஸ் வராதுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் 10 வாரம் கிச்சன் டீம் வராம வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கமருதீன் சொல்கிறாரு. சொன்ன உடனே அரோரா சொல்கிறாங்க, அது வந்து என்னை எந்த கேப்டனும் கிச்சன் டீமில் போடலை, அதனால நான் வரல, அது என்னோட தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே திருப்பவும் வந்துட்டு அது வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக தான் அந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கமருதீன் சொன்னார், இருந்தாலும் 5 வாரம் வரைக்கும் ஒன்றுமே பண்ணாமலே வந்துட்டீங்களே, உங்களால் நிறைய கண்டஸ்டன்ஸ் வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தப்பு, ஏன்னா வந்து ஒன்றுமே பண்ணாமல் வந்துட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கோவம் தான் வரும். அவங்க அரோரா வந்து ஃபஸ்ட்டு 4 வீக்ஸ் கண்டிப்பாக எந்த கேமும் விளையாடல, அவர் சொல்கிறது உண்மைதான், அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டாக இருந்துட்டு அவர் அப்படி சொன்னது வந்து அரோராக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. உடனே என்னால் யாரெல்லாம் போனாங்க, என்னால் எப்படி எல்லா டேலண்டட் கண்டஸ்டன்ஸ்லாம் வெளியில் போனாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கு முடிஞ்சால் என்னை பிடிச்சி வெளியில் போடுங்க, 10 வாரம் வரைக்கும் நான் இந்த இதில் வந்ததே எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட் தாங்கிற மாதிரி அரோரா சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, துஷாரும் பிரவீனும் உன்னால தான் போனாங்க அப்படின்னு, எனக்கு வந்து பிரவீன் ரொம்ப டேலண்டட், பிரவீன் திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் பிரவீனை வந்து ஃப்ரெண்டாக மதிச்சு சொல்கிறதெல்லாம் ஓகே, பட் பிரவீன் போனதுக்கு அரோரா எப்படி காரணமாக முடியும்? அதுக்கு அரோரா சொல்கிறாங்க, பிரவீன் போனதுக்கு நான் எப்படி காரணம், நீ முதல்ல அதை சொல்லு அதை சொல்லுன்னு திருப்பி திருப்பி கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் என்னெல்லாமோ அந்த சம்மதம் சம்மந்தம் இல்லாமல் உளறான் சாமின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏதோ சொல்கிறாரு. அந்த வீக் ஒரு டாஸ்க் வச்சாங்க, அந்த டாஸ்கில் எப்படி வந்துச்சுன்னு என்னெல்லாமோ சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு அரோரா சொல்கிறாங்க, நான் அந்த வீக் நாமினேஷன்லேயே இல்லை, அந்த வீக் வந்து யார் விளையாடலைன்னு கேட்ட டாஸ்க்குக்கும் எனக்கும் பிரவீனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அதுக்கு எப்படி நான் காரணமாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்துல அவர் என்ன சொல்லியிருக்கணும், இல்லை அந்த வீக் நீ நாமினேஷன் இல்லையா சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் அப்படி சொல்லலை. ஏன்னா அந்த வீக் அரோரா நாமினேஷன்லேயே இல்லை, அப்படி இருந்தாலும் மக்களை தான் நீங்கள் பிடிச்சி கேட்கணும், ஏன் ஒன்றுமே பண்ணாத அரோராக்கு போய் ஓட்டு போட்டாங்களே அப்படின்னு. அதுக்கு அரோரா காரணமாக முடியாது, அவங்களுக்கு இனஃப் டைம் மக்கள் கொடுத்தனால அவங்களுக்கு நிறைய டைம் கிடச்சனால அவங்க உட்காந்து அவங்களோட கேமை கரெக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ உடனே பிரவீன் கமருதீன் சொல்றாரு, எனக்கு கண்டிப்பாக பிரவீன் வேணும், நீங்கள் வந்து துஷார் போகிறதுக்கு நீங்கள் தான் கண்டிப்பாக காரணம் அப்படின்னு உடனே பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழ ஆரம்பித்த உடனே அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு தெரியும் நான் தான் வந்துட்டு நான் அதை சொன்னால் ரொம்ப ஹர்ட்டாகவே, அது என்னோடய வீக்னஸ்ன்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு வேணும்னே நீங்களே அடிக்கிறீங்க கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. நான் அன்றைக்கி கூட கன்ஃபெஷன் ரூமில் போயிட்டு அரை மணி நேரம் அழுதேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுறாங்க. அழுத உடனே அங்கேருந்து பார்வதி வராங்க. பார்வதி வந்துட்டு வேண்டாம் வேண்டாம் எதுவும் சொல்லாத அப்படின்னு சொன்ன உடனே கமருதீன் சொல்லாரு, வேண்டாம் நீ வந்தேன்னா உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு தான் பேசுவாங்க, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. அங்கேருந்து திவ்யா வந்து அரோராவை லேசாக சமாதானப்படுத்துகிறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வராங்க, ஆதிரை வராங்க. ஆதிரை வந்தோடனே ஆதிரைக்கும் கமருதீனுக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பழசெல்லாம் எதுக்கு எடுத்துகிட்டு வந்து பேசுறீங்கன்னு ஆதிரை கேட்குறாங்க. அப்போ வந்து கமருதீன் சொல்றாரு, நீங்கள் பழசை எடுத்துகிட்டு வந்து பேசலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சண்டை தான் இன்னும் லைவ்ல போயிட்டு இருக்கு. பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.